புரட்சிகரமான மாறுதல். புரோகித திருமணத்தின் காரணமாக பெண்கள் அடிமையானது நிலைத்து இருக்கும்படி செய்யத்தான் பயன்பட்டு வந்துள்ளது. சமுதாய துறையில் பெண்களுக்கு இருக்கின்ற இழிவு, அடிமைத்தன்மை ஒழிக்கப்பட வேண்டும். அதற்கு காரணமாக இருக்கின்ற திருமண முறையானது மாற்றப்பட வேண்டும் என்ற எண்ணம் முதலில் எனக்குத்தான் தோன்றியது. அதன் காரணமாக ஏற்பட்டதுதான் இப்படிப்பட்ட சீர்திருத்த திருமண முறையாகும். எங்கள் இயக்கத்தின் தொண்டுகள் காரணமாகத்தான் இன்றைக்கு பெண்களுக்கு சொத்து, கல்வி, உத்தியோக வாழ்க்கை வசதி முதலியன ஏற்பட்டிருக்கின்றன. பெண் தான் ஒரே புருஷனுடன் வாழ வேண்டும். ஆனால் ஆண் எத்தனை பெண்களை வேண்டுமானாலும் மணந்து கொள்ளலாம். அதுவும் பற்றாது என்று எத்தனை வைப்பாட்டிகளை வேண்டுமானாலும் வைத்து கொள்ளலாம் என்று இருந்த நிலையானது இன்றைக்கு மாறி பெண்கள் எப்படி ஒரு புருஷனுடன் தான் வாழ வாழ்க்கை நடத்த வேண்டும் என்று உள்ளதோ அதே போலத்தான் ஆணும் ஒரு பெண்ணுடன் தான் வாழ்க்கை நடத்த வேண்டும். ஒன்றுக்கு மேற்பட்ட பெண்களை மணந்தால் சட்டப்படி செல்லாது என்பதோடு குற்றமும் ஆகும் சட்டம் என்று வந்துள்ளது. இது புரட்சிகரமான மாறுதல் அல்லவா? எங்களுடைய லட்சியம் எல்லாம் திருமணத்தின் பெயரால் ஏற்படுகின்ற முட்டாள்தனம், மடமை, இழிவுகள் நீக்கப்பட வேண்டும் என்பதுதான் ஆகும்.